அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லட்டு செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களே பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி காஞ்ச தேங்காய் எடுத்திருக்கேன். டெசிகேட் உங்கள் கடையில் கிடைக்கும். இது இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் நல்லா பொடியை துருவிட்டு ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இது இருந்ததுனால நான் இது எடுத்துக்கிறேன். இது சீக்கிரமாகவே வறுபட்டுரும். நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஈரப்பதம் நிறையாவே இருக்கும். அது ஈரப்பதம் போய் உங்களுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வறுக்க போகிறோம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா வாசமும் வருது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா, போதும். பக்கத்துலேயும் காமிக்கிறேன், லைட்டாக தான் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, போதும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போது நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நமக்கு நெய் தேவையில்லை. இதில் நான் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்க்க போகிறேன். 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பாதாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வால்நட்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பம்கின் சீட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பாதாம் எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து ரொம்பலாம் வறுப்பணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுப்பட்டோன்னே நீங்கள் எடுத்துடலாம். கலர் கூட சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தான் வறுப்பட்டுருக்கு. நான் எடுத்துட்டேன், தனியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போது மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில் வந்து நம்ம கொஞ்சமாக காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நான் சிம்மில் வச்சு தான் வறுக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா உப்பி வரட்டும், பலூன் மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது மிச்சம் இருக்கு இல்லையா, இந்த நெய்யில் 3 கப் அளவுக்கு தாமரை விதை எடுத்திருக்கேன். தாமரை விதை வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த லட்டு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இதை வச்சு நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதை வச்சு ஸ்வீட்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால தான் நான் Sweet செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் கிரேவிலாம் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் கிரேவி பண்ணோம் அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்படி எடுத்தீங்க அப்படின்னா பாப்கார்ன் உடையிற மாதிரி நல்லாவே உடையும். இந்த மாதிரி உடையணும். இப்போ தான் நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக ஆகணும். இப்போ எல்லாமே நல்லாவே வறுபட்டுருச்சு.
பாருங்கள், மொத்தமாக 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே வறுத்து எடுத்துட்டோம். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம், அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதை 2-3 தடவை மட்டும் அடிச்சுட்டு வந்துடலாம். விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, விட்டு விட்டு தான் அடிச்சிருக்கேன். ஒன்றும் பாதியமாக உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இது தனியாக இருக்கட்டும். மிச்சம் இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துடுங்க. விட்டு விட்டே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் தாமரை வறுத்து வச்சிருந்தாலும் அதில் கொஞ்சம் மட்டும் சேர்த்துருக்கேன். இது ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், 2-3 தடவை தான் விப் பண்ணேன், இந்த மாதிரி அரைஞ்சிருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது மிச்சம் இருக்க தாமரை விதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் அதே கடாய் தான் வச்சுருக்கேன். இதில் 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இன்னொரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்க்குறோம். மொத்தமாக 1.25 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் ஜாஸ்தி வேணும்னா 1.5 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும், ரொம்ப திகட்டாது. இனிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு நினச்சிங்களா கம்மி பண்ணலாம். 1 கப் கூட எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் வந்து கொஞ்சம் உருகி வந்துருச்சு. நீங்கள் எடுத்துருக்க வெல்லம் வந்து கொஞ்சம் மண் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சிட்டு வந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லாவே கரைஞ்சிருச்சு. இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அரைச்சி வச்சிருந்த தாமரை விதை எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் அரைச்சி வச்சிருந்தாலும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தேங்காய் ஃபஸ்ட்டாக வறுத்து வச்சுருந்தாலும் அதையும் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றும் பாதியாக உடச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்தாலே அதை இன்னும் சேர்க்கலை, அது லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். எல்லா இடத்துலையுமே வெல்லம் வந்து நல்லா கலந்துருச்சு. இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து மாற்றிட்டேன், ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ சூடாக தான் இருக்குது, ரொம்பலாம் ஆற விட்டுறாதீங்க. ஒரு கை பொறுக்கிற சூடு இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நான் மிச்சம் இருக்க பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சிருந்த நட்ஸு, அப்புறம் தாமரை விதைலாம் இருக்குல்ல, அதை நம்ம சேர்த்துடலாம். இது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் வறுத்து வச்சிருந்த திராட்சை இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம வந்து நெய் சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் வந்து பால் சேர்த்து தான் பிசைய போகிறேன். நம்ம வந்து இப்போவே லட்டு பிடிக்க முடியாது, இல்லை உது உதியாக இருக்கலாம், லட்டு பிடிக்க முடியாது நம்மளால். அதனால் வந்து நான் பால் சேர்க்க போகிறேன். பால் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சின பால் தான், நீங்கள் காய்ச்சாத பால் எடுக்கக்கூடாது, காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் இந்த லட்டு வைக்க போகிறீங்க அப்படின்னா பால் சேர்க்காதீங்க. பால் சேர்த்தா சீக்கிரமாக கெட்டு போயிடும் இல்லையா, அதனால் பால் சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த லட்டு ஸ்டோர் பண்ணால் நல்லாவே இருக்கும். எனக்கு தெரியும் இந்த லட்டு வந்து ரொம்ப நாள் வரைக்கும்லாம் எங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது, சீக்கிரமாகவே காலியாயிரும். ஒரு நாள்லேயே இது காலியாயிரும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 2 நாள் தான் இருக்கும், அதுக்கு மேலே இது ரெண்டு வந்து இருக்கவே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக காலியாயிரும் அப்படின்றதுக்காக நான் வந்து பால் சேர்த்து பிசைகிறேன். உங்களுக்கு ரொம்ப நாள் வைக்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா பாலுக்கு பதில் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து லைட்டாக உருக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சூடாக இருக்கனால கையால் பிசைய முடியல, நான் வந்து கரண்டி வச்சு பிசைஞ்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், லட்டு சூப்பராக பிடிக்க வருது. நீங்கள் பால் சேர்த்தாலுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். சூப்பராகவே லட்டு பிடிக்க வருது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். காலைல வந்து சாப்பிடாம பசங்க நிறைய பேர் போவாங்க, பெரியவங்க கூட போவாங்க. இந்த ஒரு லட்டு ஒரு கிளாஸ் பால் குடித்தாலே போதும். அந்தளவுக்கு ரொம்பவே ஃபில்லிங்கான ஒரு லட்டு தான் அது. டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒன்றும் பாதி உடச்சி வச்சதுன்னா பாருங்கள், டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பார்க்கும்போது அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.